செம்பருத்தி. வீட்டில் பூக்கும் செம்பருத்தி பூவை சுவாமிக்கு வைத்துவிட்டு மறுநாள் அதை எடுத்து வெந்நீரில் கொதிக்க வைத்து அதை வடிகட்டி குடித்தால் இதயத்தில் இருக்கும் அடைப்புகள் நீங்கி இரத்த ஓட்டம் சீராகும். செம்பருத்தி பூக்கள் நிறைய கிடைக்கும் போது இதழ்களை சுத்தமான துணியினால் துடைத்து காய வைத்து மிக்சியில் பவுடராகவும் வேண்டிய அளவு எடுத்து பசும்பால், கடலை மாவு, தேன் சேர்த்து முகத்திற்கு மேக்கப் போட்டால் முகம் பொலிவு பெறும். ஆவாரம்பூவை தினமும் அரை கைப்பிடி அளவு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு கொதிக்க விட்டு அரை டம்ளராக வற்றியவுடன் வடிகட்டி வாரம் இருமுறை குடித்து வந்தால் சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். வேப்பம்பூ. வேப்பம்பூவை வாரம் ஒருமுறை வறுத்து சிறிது உப்பு சேர்த்து பொடி செய்து சூடான சாதத்தில் சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று பொருமல், வயிற்று உப்புசம் முதலியவற்றிற்கு தீர்வு கிடைக்கும். வயிற்றுப்பூச்சிகள் இருந்தால் குணமாகும். வேப்பம்பூ, சுண்டைக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல் மூன்றையும் சம அளவு எடுத்து வாணலியில் லேசாக வறுத்து விட்டு சிறிது உப்பு, சிறிதளவு பெருங்காயம், ஒரே ஒரு மிளகாய் வத்தல் வைத்து பொடி செய்து உதிரியான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு வந்தால் பித்தம் போன்றவை நீங்கி நல்ல ஜீரண சக்தி அதிகரிக்கும். வேப்பம்பூவை வதக்கி தயிர் சேர்த்து பச்சடி போல் சாப்பிட்டு வந்தால் வயிற்று பிரட்டல், தலை சுற்றல், பித்தம் முதலியவை நீங்கும். முருங்கைப்பூ. முருங்கைப்பூவை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அரை தேக்கரண்டி பொடியுடன் சிறிது தேன் சேர்த்து தினமும் சாப்பிட்டு வந்தால் கண் நோய் தீரும், கண்கள் பிரகாசம் அடையும், நரம்புகள் எலும்புகள் வலுப்பெறும். மருதாணிப்பூ. உறக்கமின்றி தவிப்பவர்கள் மருதாணிப்பூவை பறித்து ஒரு துணிப்பையில் வைத்து அதன் மேல் தலை வைத்து உறங்கினால் உறக்கம் நன்றாக வரும். மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூவிற்கு தலையில் உள்ள கெட்ட நீரை உறிஞ்சும் சக்தி உண்டு. எனவே சூடிய மலரை இரவு தலைக்கு வைத்து கொண்டை போட்டு படுத்து கொண்டால் காலையில் மணமான கூந்தலுடன் மேற்படி கூறிய பலனும் கிடைக்கும். தாய்ப்பால் தருவதை நிறுத்தும் பொழுது மார்பகங்களில் பால் கட்டி கொண்டு கனத்து போய் வலி ஏற்படும். அப்போது மல்லிகை பூக்களை மார்பில் வைத்து கட்டினால் வலி குறையும். ரோஜாப்பூ. சாதா ரோஜாவின் இதழ்களின் ஒரு லேயரை அதன் மேல் தேனை ஊற்றி அதற்கு மேல் இன்னொரு லேயர் என மாறி மாறி வைத்து ஜாடியில் அப்படியே வைத்துவிட்டால் ஓரிரு மாதத்திற்கு பின் நல்ல குல்கந்து கிடைக்கும். உடலுக்கு மிகவும் குளிர்ச்சி. ரோஜா இதழ்களை அரைத்து சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்து நெய் விட்டு கிளறி குல்கந்தாக செய்து சாப்பிட்டால் மூல வியாதிகள் குணமாகும். பன்னீர் ரோஜா பூக்களை காய வைத்து குளியல் பவுடர், மருதாணி, முல்தானி மெட்டி, சந்தனம், பச்சை பயிறு இவற்றோடு சேர்த்து அரைத்து பயன்படுத்தினால் உடல் குளிர்ச்சி அடையும். வியர்வை துர்நாற்றம் நீங்கி சருமம் பொலிவு பெறும். ரோஜா பூவின் இதழ்களை பாலில் வேக வைத்து இதழ்களுடன் பாலையும் சேர்த்து மூன்று வேளை அருந்த உடல் உஷ்ணம், வாயு, அதனால் அடிக்கடி வரும் ஏப்பம் உடனே மறையும். ரோஜா இதழ்களை அலசிவிட்டு சிறிது தண்ணீரில் கொதிக்க வைத்து தண்ணீர் வற்றியதும் வெல்லம், ஏலப்பொடி, கிராம்பு பொடி போட்டு கிளறி ஆறியதும் காற்று புகாத டப்பாவில் போட்டு வைத்து தினமும் உணவுக்கு பின் வெற்றிலையுடன் உண்டால் உடல் சூடு, குடல் எரிச்சல், ஜீரண கோளாறு, மலச்சிக்கல் போன்றவை நீங்கும். நாட்டு ரோஜா இதழ்களை எடுத்து நீரில் அலசிவிட்டு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர உடலை குளிர வைக்கும், துர்நாற்றம் நீங்கும், வாய்ப்புண்களை தடுக்கும். காய்ந்த மகிழம்பூக்களை பொடி செய்து கைக்குட்டையில் கட்டி தலையணை உறைக்குள் வைத்து விடலாம். அந்த தலையணையில் படுத்து தூங்கினால் ஒற்றை தலைவலி போய்விடும். வாழைப்பூ. வாழைப்பூ இடித்து சாற்றை உண்டு வர கர்ப்பப்பை கோளாறு நீங்கும். அன்னாச்சிப்பூ. அன்னாச்சி பூவை பொடி பண்ணி தினமும் மூன்று வேளைகள் ஒரு கிராம் அளவு சாப்பிட்டு வந்தால் நன்றாக பசி எடுக்கும். பசி இல்லை என்று புலம்புபவர்கள் இதை முயற்சி செய்யலாம். மல்லிகை பூக்களை இரவில் தண்ணீர் ஊற்றி ஊற வைத்து காலையில் அந்த நீரால் முகம் கழுவினால் முகம் எந்த மாசும் இல்லாமல் முகம் பொலிவு பெறும். தோல் மேல் பூச தோல் நோய்கள் சரியாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.